கோவையில் ஜெம் அறக்கட்டளை மற்றும் ஜெம் மருத்துவமனை சார்பில் பெண்களுக்கான இரவு நேர மாரத்தான் போட்டி நடைபெற்றது குழந்தைகள் பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் உட்பட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு கோவையில் ஜெம் அறக்கட்டளை மற்றும் ஜெம் மருத்துவமனை சார்பில் இரவு நேர பெண்கள் மாரத்தான் இரண்டாம் பதிப்பு வாவோசி மைதானத்தில் நடைபெற்றது இதில் குழந்தைகள் பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு வீராங்கனைகள் என ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர் மற்ற மாரத்தன்களைப் போலல்லாமல் இந்த நிகழ்வு மாலை நேரங்களில் நடத்தப்படுகின்றது இதனால் இது சிறப்புமிக்கதாக உள்ளது செம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலு மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் எமராட் குழுமத்தின் தலைவர் சீனிவாசன் மார்டின் குழுமத்தின் தலைவர் மற்றும் தலைவர் சாண்டியாக்கோ மார்டின் சென்னை சில்க்ஸ் விநாயகம் மற்றும் திருமதி துரைசாமி சக்தி மசாலா ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர் பவுசி மைதானத்தில் தொடங்கிய மாரத்தான் ஆர்டிஓ அலுவலக சாலை வழியாக சென்று அண்ணா சிலை வரி சென்று திரும்பியது முழு பாதையும் வண்ணமயமான விளக்குகளாலும் இசையாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது ஓடும் பாதையை துடிப்பானதாகவும் தெளிவானதாகவும் மாற்றியது இந்த மாரத்தான் போட்டியில் பத்து கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக ஓடினர் இந்த இரவு நேர மாரத்தான் போட்டியின் முக்கிய அம்சங்கள் பெண்களின் உடற்தகுதி மற்றும் ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் கோவை இரவு நேரங்களிலும் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்பதை முன்னிலைப்படுத்துதல் ஜெம் அறக்கட்டளையின் பல்வேறு சமூக நல செயல்பாடுகளுக்கு நிதி திரட்டுதல் போன்ற பல நோக்கங்களுடன் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது பொருளாதார ரீதியாக நலிவடைந்த நோயாளிகளுக்கு இலவச புற்றுநோய் சிகிச்சை பொதுமக்களிடையே புற்றுநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் போன்ற நிகழ்வுகளும் நடைபெற்றது ஜெம் மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் கூறுகையில் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக இந்திய அளவில் கோவையில் மட்டும்தான் பெண்களுக்காக நடத்தக்கூடிய மாரத்தான் போட்டி எனவும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக அளவில் மாரத்தான் போட்டியில் பெண்கள் பங்கேற்று உள்ளதாகவும் இந்த மாரத்தான் போட்டியில் வரும் வருவாய்களை முழுமையாக புற்றுநோய்க்காக செலவிடு செய்யப்படும் எனவும் கடந்த ஆண்டு நூறு நபர்களுக்கு இலவசமாக புற்றுநோய் அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார் இருநூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் பெண்கள் ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு வழிகாட்டுதலை வழங்கினர் கோயம்புத்தூர் நகர காவல்துறை சார்பில் போக்குவரத்து மற்றும் நிகழ்ச்சி சிறப்பாக நடை நடைபெற முக்கிய பங்காற்றி உள்ளனர் கோயம்புத்தூர் நகர காவல் ஆணையர் வி பாலகிருஷ்ணன் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பதக்கங்களை வழங்கினார் இந்த செகண்ட் கோயம்புத்தூர் நடந்துகிட்டு இருக்கேன் இந்த கோயம்புத்தூர் விமன்ஸ் மேரத்தான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜெம் ஃபவுண்டேஷன் அதாவது ஜெம் மருத்துவமனையின் அறக்கட்டளை அவங்க நடத்திட்டு இருக்க இனிஷியேட்டிவ் இது இதில் பார்த்தா பிரத்யேகமா லேடிஸ்க்காக மட்டுமே ஒரு நைட் ரன்னா லாஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணோம் பெரிய வரவேற்பை அடுத்த கட்டமாக இந்த இந்த வருஷம் திருப்பி நடத்திக்கிட்டு இருக்கிறோம் கிட்டத்தட்ட நாலாயிரம் லேடிஸ் த்ரீ கிலோமீட்டர் ஃபைவ் கிலோமீட்டர் டென் கிலோமீட்டர் அப்படின்னு மூணு கேட்டகிரியில் கலந்துருக்காங்க ஆல்ரெடி ரேஸ் இங்கே நடந்துகிட்டு இருக்கு இது ஒரு ரேஸ் மட்டும் இல்லாமல் ஒரு சாட்டர்டே ஈவினிங் லேடிஸுக்கு எப்படி அவங்க ஏன்னா எல்லாமே முன்ன சுற்றியே வாழ்ந்துட்டு இருக்க உலகத்தில் ஹெல்த் ஹெல்த் ஆகட்டும் ஒரு நாட்டு நடைமுறையாகட்டும் லேடிஸ்க்குன்ற முக்கியத்துவம் இல்லை இன்னைக்கு ஒரு சாட்டர்டே ஈவினிங் தான் லேடி வந்து தனக்காக ஒரு டைமை செலவு பண்ணி இன்னைக்கு ஓடுறப்ப அவங்க ஹஸ்பண்ட்ஸும் குழந்தைங்களும் அவங்க அந்த அந்த குழந்தைங்களை பார்த்துட்டு அவங்க இவங்களை பார்த்துட்டு இருக்காங்க ஸோ அந்த மாதிரி லேடிஸ்க்கு முக்கியத்துவம் தரணும் அதாவது நாட்டில் மட்டும் இல்லை

கேன்சர் பிரிவென்ஷன் கேன்சர் அவேர் கேன்சர் அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கான இனிஷியேட்டிவ்ஸ் காலேஜஸ்ல ஸ்கூல்ஸ்ல பப்ளிக் த்ரூ கேம்ப்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ரெண்டாவது ஏர்லி பிரிவென்ஷன் சொல்லிட்டு கேரம் கேன்சர் ஆரம்ப நிலை மேலே இருந்தால் அதை கண்டுபிடிச்சி அட்வான்ஸ் கேன்சர் பிரிவென்ட் பண்ற பிரிவென்டிவ் ஸ்ட்ராட்டஜிஸ் மூணாவது கேன்சர் வந்தவங்களுக்கு அதாவது அஃபோர்ட் பண்ண முடியாதவங்களுக்கு கம்ப்ளீட்டா இலவசமா ஜெம் ஃபவுண்டேஷன் மூலமாக இந்த ஆப்ரேஷனும் செய்து தரப்படும் இப்போ கேர் ஃபார் லைஃப் சொல்லி ராட்ரியோட இணைந்து போன ஒரு ஆண்டு